ஹை ஸ்டூடெண்ட்ஸ் குட் மார்னிங் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்கணும்னு சொல்லி பாத்தீங்கன்னா குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க ஆனா அதுல எந்த கட் ஆஃப் நம்மளுக்கு வராத மாதிரி தான் இருக்குது ஓகேவா இதுல என்ன ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் ஒன் செவன்டி ஒன் செவன்டி ஒன் ஒன் செவன்ட்டி ஃபோர் அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்களா எந்த கட் ஆஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மார்க்குக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒத்து வராத மாதிரி தான் இருக்குது ஓகேவா கோயின் சைடு ஆகாத மாதிரி இருக்குது ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை தாண்டி நம்மகிட்ட இல்லாத மார்க் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃபாக சொல்லிட்டு இருக்கிறாங்க ஓகேவா ஸோ இந்த கட் ஆஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருமா இந்த கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அனலைஸ் எந்த அனலைஸ் படி இதை சொல்கிறாங்க எதை பேஸ் பண்ணி சொல்கிறாங்க அப்படிங்கிறது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியல ஓகேவா ஸோ ஆனால் அந்த கட் ஆஃப்லாம் வராது அப்படிங்கிறது மட்டும் நல்லாவே தெரியுது ஓகேவா ஸோ அதனால் என்னன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப்லாம் பார்த்துட்டு பயந்துக்கு வேணாம் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு அனலைஸ் சொல்கிறேன் ஓகேவா ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய உண்மை தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு அனலைஸ் சொல்கிறேன் ஓகேவா ஸோ இதை பார்த்துக்கோங்க இதெல்லாம் பேஸ் பண்ணி பார்க்கும்போது ஸோ இவங்களுடைய கட் ஆஃப்லாம் இது வந்து சொல்கிறதெல்லாம் வந்து உண்மையா அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒன்றும் தெரியல ஓகேவா ஸோ அதனால் இப்போ நம்ம பார்ப்போம் எப்படி எப்படி இது வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம் வெயிட் பண்ணுங்கள் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் கு எக்ஸாம் டிஎன்பிசி குரூப் டூ டூஏ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேங்கு ஓகேவா கொஸ்டின் பேப்பர் வித் ஆன்சர் ஆன்சருக்கு ஒரே நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பிடிஎஃபாக வந்துடும் வேணால் நீங்கள் என்ன பண்ணலாம் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் ஓகேவா மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா புக்ஸு ஓகேவா குரூப் டூ டூஏ ஃபோர் ஓகேவா இதுக்கு படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணும் பர்ஃபெக்ட் ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ஆல் சப்ஜெக்ட்டு கவர் பண்ண ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்க என்ன பண்ணலாம் மேலே இருக்கிற நம்பர் கால் பண்ணி நீங்க ஆர்டர் போட்டு ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ் உங்க வீட்டுக்கு என்ன பண்ணிக்கலாம் ரிசீவ் பண்ணிக்கலாம் ஓகேவா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட் ஆஃப் மார்க் வந்து பிரடிக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஓசிக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி ரெண்டு நூத்தி எழுபத்தி மூணு நூத்தி எழுபத்தி நாலு அந்த ரேஞ்சில் இப்ப சொல்லிட்டு இருக்காங்க ஓகேங்களா இப்ப பிசிக்கு

ி வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தி ஏழு ஓகேவா இதெல்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ ப்ரடிக்ஷன் தான் இவங்க சொல்லிட்டுருக்காங்க இவங்க டைப்பிஸ்ட் பற்றிய ஸ்டெனோ பத்தியும் எதுவுமே பேசலாம் நானும் இப்போ அதை பற்றி சொல்லலாம் ஜஸ்ட் இதை பற்றி மட்டும் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இந்த கட்டம் சொல்லிட்டுருக்காங்க அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்இஓஓ வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஏழு ஸோ அந்த மாதிரி ரேஞ்சுக்கு போயிட்டு எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி அஞ்சு ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்காங்க அது நூத்தி அறுபத்தி ஆறு சொல்லியிருக்காங்க ஓகேவா ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃபா வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஓகே ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறாயிரத்தி நூறு வேகன்சிஸ்க்கு அதாவது இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஜே தான் என்ன பண்ணிட்டு இதெல்லாம் இவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க ஓகேங்களா ரெண்டாயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் ஜேஏ இருக்குது பாத்தீங்களா அதுக்கு தான் சொல்லிட்டு இருக்காங்க இப்போ நானும் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஜேஏக்கு தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் நான் சொல்ல போறேன் அது வந்து நடந்திருக்குமாங்கிறத நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க ஓகேங்களா சரி ரைட்டு இப்போ நான் இப்போ வரேன் நான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஜேஏ வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது ரெண்டாயிரத்தி ஐநூறு நல்லா பார்த்துக்கோங்க நான் இப்போ நோட்டிஃபிகேஷனில் ரெண்டாயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் ஜேஏ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் இப்போ நான் பேசுகிறேன் வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பற்றி எனக்கு கவலை கிடையாது அதை பற்றிலாம் நான் இப்போ நான் பேசவே கிடையாது இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பற்றி இவங்க அதை தான் சொல்லிட்டுருக்கிறாங்க இப்போ நான் இப்போ அதை தான் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத நம்மளும் இப்போ பிரிச்சு பார்க்கலாம் ஓகேங்களா சரி ரைட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு தான் இப்போ நான் போடுறேன் ஓகே

ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ பாருங்கள் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஜேவிஏ வேகன்சு அதாவது நோட்டிஃபிகேஷனில் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நான் வேக்கன்ட்டி இன்க்ரீஸ் பற்றிலாம் பேசலாம் அது ஃபியூச்சரில் எப்படி வேணாலும் இன்க்ரீஸ் ஆகிடும் அதை பற்றி பண்ணக்கணும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை ரைட்டாக அது கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகி போதும் போது அது எந்த மாற்றமும் இல்லை சரி ரைட் இப்போ இந்த ரெண்டாயிரத்து ஐநூறு வேக்கன்சிஸ் ஜேவிஏ வேகன்சிஸை மட்டும் இப்போ நான் வந்து கிலெக்ட் பண்ணுற மாதிரி ஓசி ஓசிக்கு வந்து முப்பது முப்பத்தோரு பர்சன்டேஜ் ஓகேவா அதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி எழுபத்தஞ்சு ஏழுநூத்தி எழுபத்தஞ்சு சீட்டு போயிடும் அதேமாதிரி பிசிக்கு வந்து இருபத்தாறு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி அறுபத்திரண்டு சீட்டு அவங்களுக்கு போயிடும் அதே மாதிரி பிசிஎம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் அவங்களுக்கு எண்பத்தேழு சீட்டு போயிடும் அதே மாதிரி எம்பிசிக்கு வந்து இருபது பர்சன்டேஜ் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு சீட்டு போயிடும் ஓகேவா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னூற்றி எழுபத்தஞ்சு சீட்டு போயிடும் அதை பார்த்து எஸ்ஸி வந்து பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சீட்டு போயிடும் இப்போ எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்களா அவங்களுக்கு இருபத்தஞ்சு சீட்டு போயிடும் சரி சரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஓசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நூற்றி எழுபத்தி நாலு கட் ஆஃப் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க ஓசிக்கு ரைட்டா இப்ப அந்த நூற்றி எழுபத்தி நாலு கட் ஆஃப்னா கட் ஆஃப்ங்கிறது என்னது ஒரு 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 கேட்டகரியில கடைசி ஆள் தான் வந்து பாத்தீங்கன்னா கட் ஆஃப் கடைசி ஆள் கடைசி மார்க் இதெல்லாம் எதுவுமே சொல்லக்கூடாது கடைசி ஆள் ரைட்டா அந்த கேட்டகரியில் போய் கடைசியாக ஒருத்தன் லாஸ்ட் சீட்டு ஒருத்தன் இடத்துக்கு வர பார்த்தீங்களா அவனுடைய மார்க் தான் கட் ஆஃப் மார்க் இப்போ ஓசிக்கு வந்து நூற்றி எழுபத்தி நாலு கட் ஆஃப் சொன்னால் இப்போ ஏழுநூத்தி எழுபத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க ஓசியில் எவ்வளோ பேர் அதாவது சாரி இப்போ ஜென்ரலில் வந்து இது வந்து ஜென்ரல்னு நினச்சிக்கோங்க ஓகேவா ஜென்ரலுக்கு வந்து நூற்றி எழுபத்தி நாலு கட் ஆஃப் சொன்னால் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு பேர் ஆப்ஷன் வச்சுக்கலாம் ஓகேங்களா ஒரு எழுபத்தஞ்சு பேர் ஆப்ஷன் வச்சுக்கலாம் ஆப்ஷன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்நூத்தம்பது சீட்டு ஏதாவது எட்நூத்தம்பது பேர் ஃபர்ஸ்ட் எட்நூத்தம்பது ரேங்க் ஒர்களுமே என்ன பண்ணலாம் இந்த ஜென்ரலில் எடுக்கலாம்னு வச்சுக்கோங்க அப்போ எட்நூத்தி ஐம்பதாவது ஆள் தான் வந்து நூற்றி எழுபது எட்நூத்தி ஐம்பதாவது ஆள் நூற்றி எழுபத்தி நாலு எடுத்திருப்பாங்களா புரியுதுங்களா என்னுடைய கேள்வி என்னன்னா எட்நூத்தி ஐம்பதாவது ஆள் ஜென்ரல்ல எடுக்கிறான் ஜென்ரலில் கடைசி சீட்டு எட்நூத்தி ஐம்பதாவது ஆள் எடுக்கிறான் அவன் வந்து நூற்றி எழுபத்தி நாலு எடுத்திருப்பானா கடைசி ஆள் நூத்தி எழுபத்தி நாலு மார்க் எடுத்திருப்பானா அப்போ எட்நூத்தி ஐம்பது பேர் நூத்தி எழுபத்தி நாலு வரலாம் எடுத்துருக்காங்களா அதுதான் இப்ப என்னுடைய கேள்வி புரியுதுங்களா இவ்வளோ இப்போ இவ்வளோ எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா போன தடவை டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் ஒன் செவன்ட்டி ப்ளஸ்ஸு ஒன் ரெண்டாயிரத்தி எழுநூறு பேர் அதுவும் ஒன் செவன்ட்டி ப்ளஸில் தான் ஒன் செவன்ட்டியில் தான் அதிகமாக இருந்தாங்க ஒன் செவன்ட்டி ஒன் அதோடு கம்மியாக இருந்தாங்க ஒன் செவன்ட்டி டூ மற்றெல்லாம் ரொம்ப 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 கம்மியாக இருந்தாங்க இப்போ அதோட கொஸ்டின் ரொம்ப ஈஸியா அதோட அதிக பேர் எழுதிட்டாங்களா எக்ஸாமு புரியுதுங்களா அதோட அதிக பேர் எழுதிட்டாங்களா அதோட கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக தமிழ் டஃப் இல்லையா மேக்ஸ் டஃப் இல்லையா பொது ரீதியில் டஃப் இல்லையா ஓகேவா ஸோ அதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எட்நூத்தம்பது பேர் நூற்றி எழுபது நூற்றி எழுபத்தி நாலு மார்க் இருக்கிறாங்களா நூற்றி நாலு தான் ஓஏசியில் கடைசி மார்க் அப்போ எட்நூத்தம்பது பேர் நூற்றி எழுபத்தி நாலு வரல வராங்களா அதுதான் இப்போ என்னுடைய கேள்வி அந்த கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லுங்கள் ஓகேவா சரி ரைட்டு நெக்ஸ்ட்டு நான் அப்படியே வரேன் அடுத்து பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னது ஆறுநூத்தி அறுபத்தி ரெண்டு சீட் இருக்குது ஓகேங்களா சரிங்க இப்போ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிசி வந்து அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு இதுல வந்து பிப்டி பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் போட்டாலும் பிசி தான் போறாங்க அப்படின்னு இதுல பாதி பேர் அப்போ பேர் அதாவது யாரால வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரேங்க் ஓரில் வரும் ஆயிரம் ரேங்க் ஓர்ல வந்து பாத்தீங்கன்னா பிசி கம்யூனிட்டியில கிடைக்கும் போகுது சரி ரைட் அப்ப இந்த பிசி கம்யூனிட்டியில ஆயிரவது ஆள் தான் வந்து பாத்தீங்கன்னா கட் ஆஃப் இவங்க பிசி கம்யூனிட்டிக்கு எவ்வளவு சொல்றாங்க நூத்தி எழுபத்தி ரெண்டு சொல்றாங்க ரைட்டுங்களா அப்ப பிசி கம்யூனிட்டியில ஆயிரவது ஆள் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி ரெண்டா சொல்லுங்க

பக்காவாக இருக்குது இந்த அளவுக்கு போகிறது அளவுக்குலாம் இல்லை ரைட்டா சரி இந்த கேள்வி ஓகேவா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி பாருங்கள் எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு சீட் இருக்குது ரைட்டா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி வந்து ஜென்ரல் கோட்டாக போயிடுவாங்க புரியுதுங்களா அப்போ நாற்பது பர்சன்டேஜ் அளவுக்கு போகிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் ஒரு இரநூறு பேர் பார்த்தாங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்நூறு ரேங்க் வரணும் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும் அப்போ எம்பிசியில் ஏழ்நூறாவது ஆள் நூற்றி எழுபத்தி ரெண்டா புரியுதுங்களா எம்பிசி ல எழுநூறு ஆகுதாளுக்கும் இந்த ஆயிர இந்த இந்த எழுநூறு ஆயிரத்தையும் கூட்டுங்க ஆயிரத்தி எழுநூறு பேர் நூத்தி எழுபத்தி ரெண்டு நூத்தி எழுபத்தி ரெண்டு அண்ட் எழுபத்தி ரெண்டு எப்போ இருக்காங்களா ஓகேங்களா அப்போ இந்த கூட்டினா ஆயிரத்தி எழுநூறு பிளஸ் எழுநூத்தி எழுபத்தஞ்சும் கூட்டினா ஒரு ரெண்டாயிரத்து ஐநூறு பேர் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் நூத்தி எழுபத்தி ரெண்டு நூத்தி எழுபத்தி மூணு மேல அதுக்கு மேல இருக்கிறாங்களா அந்த அளவுக்கு கொஸ்டின் பேப்பர் ஈஸியா புரியுதுங்களா நான் என்ன சொல்றேன்னு அப்ப இங்கிருந்து இதுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாமே நூத்தி எழுபத்தி ரெண்டு அதுக்கு மேல இருக்கிறாங்கன்னு அர்த்தம் அப்ப வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல வந்து நூத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து மேல இருக்கிறாங்களா அப்படிங்கிறது இப்ப என்னுடைய கேள்வி ரைட்டா இப்ப நம்ம விசாரிச்சு ஒன் செவன்ட்டி ஒன் செவன்ட்டி ஒன் செவன்ட்டி ஒன் இருக்கிறாங்க சார் என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க இருக்காங்க ரெண்டு பேர் இருக்காங்க மூணு பேர் இருக்காங்க எங்க இன்ஸ்டியூட்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் பேருக்குறாங்க அப்படித்தான் சொல்றாங்களே ஒன்னு வருஷம் சொன்ன மாதிரி வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா ஒன் செவன்டி இருக்கிற மாதிரி தெரியல போறது இருக்கிறத கண்டிப்பா இருப்பாங்க

புரியுதுங்களா அப்போ இவ்வளோ மார்க் எடுக்கற அளவுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் அவ்வளோ ஈஸியான கொஸ்டின் பேப்பரா தமிழ்ல எட்டு கொஸ்டின் பேப்பர் எட்டு கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா தெரியல மேக்ஸில் வந்துனா அஞ்சு கொஸ்டின் பண்ணுறதுக்கு டைமே இல்லை நெக்ஸ்ட் வந்து ஜிஎஸ்ல வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டுக்கிறாங்க டைரக்ட் கொஸ்டினா கேட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பு டக்குன்னு டப் பண்ண தப்பு பண்ண வச்சிருக்காங்க அப்ப ஜிஎஸ் ஆல்சோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாடரேட் கொஸ்டின் பேப்பர் அப்படிங்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டின் தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் நல்லா நம்மளுக்கு படிச்ச மாதிரி அட்டன் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்குள்ள இது இருந்து வந்துச்சு ஓகேங்களா இந்த கட் ஆஃப் பீரியஸ் எங்கேருந்து வந்துச்சு எந்த அனலைஸ் படி இது வந்துச்சு புரியுதுங்களா இந்த வீடியோவில் நான் ஏன் கட் ஆஃப் நான் சொல்ல வரல இவங்க எல்லாம் போட்டுட்டு இருக்கிற கட் ஆஃப் எப்படி அனலைஸ் வந்துச்சுன்னு தான் இப்போ நான் கேட்குறேன் நான் ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியமே கிடையாது அதுல இந்த கொஸ்டின் பேப்பர்ல இதெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியமே கிடையாது ரைட்டா ஸோ இப்போ நான் எஸ்சி கம்யூனிட்டி எஸ்டி இதெல்லாம் நான் பேசல ஏன்னா இதுக்கே வீடியோ டைம் ஆகி போயிடுச்சு புரியுதுங்களா அதனால இப்ப நான் பேசறவங்கள நான் வந்து ஒரு மூணு மூணு கம்யூனிட்டி அண்டு ஜென்ரலை வச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன் நீங்கள் இதை புரிஞ்சிக்கோங்க ரைட்டா அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க அதெல்லாம் நடக்கவே நடக்காது ரைட்டா இந்த ரெண்டாயிரத்து ஐநூறு வேக்கன்சிக்கே இது கட் ஆஃப் கிடையாது புரியுதுங்களா இதெல்லாம் நடக்கவே நடக்காது வேக்கன்சி கட் ஆஃப் வந்து குறையுதா ரொம்ப நம்ம போட்ட கட் ஆஃப் தான் வரும் நான் மறுபடியும் ஒரு கட் ஆஃப் நான் அடுத்த வீடியோல சொல்றேன் ஓகேவா இந்த கட் ஆஃப்லாம் நம்பி நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் நீங்க பயப்படவே தேவையில்ல ஏன்னா நிறைய பேர் அங்கிட்டேயே ஃபோன் பண்ணி கேட்டீங்க இப்படி சொல்கிறாங்க சார் கரெக்டாக இப்படி போடுறாங்க சார் என்ன சார் இது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்க புரியுது எனக்கு அதெல்லாம் நடக்கவே நடக்காது அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது ஓகேவா நானும் ஃபைனல் கட் நான் போடுறேன் ஓகேவா ஸோ இதெல்லாம் ஒன்றும் கிடையாது இப்போ நான் கேட்ட கேள்வி நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள் ஓகேவா நான் கேட்ட கேள்வியை நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள் கரெக்டாக தான் இருக்கும் ஓகேவா ஸோ கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா குறையும் புரியுதுங்களா வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும் ஓகேவா அதெல்லாம் ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க இப்போ வந்து கட் ஆஃப் யாருக்குமே தெரியாது ஆனால் சில அனலைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவா எப்படி நடந்துருக்குதுங்கிறத வச்சு நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ணணும் அந்த மாதிரி ப்ரிடிக்ஷன் யாருமே பண்ணலீங்க அதனால நீங்க வந்து அதை பத்தி நினச்சி நீங்க என்ன பண்ணாதீங்க ஒரி பண்ணாதீங்க எல்லாமே போகுது ஓகேவா இப்போ இவங்க சொல்லிட்டு இருக்கிற கட் ஆஃபும் இந்த வேகன்சீஸுக்கும் அவ்வளோ வர போகிறதும் கிடையாது புரியுதுங்களா அதனால எதுவுமே ஒன்றும் கிடையாது நீங்கள் யாரும் எதுவுமே நம்ம தேவையில்ல நான் அடுத்த வீடியோவில் இன்னும் சில விஷயங்கள் நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றேன் ஓகேவா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் மீண்டும் நல்ல வீடியோ மீட் பண்ணலாம் தேங்க்யூ